ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாகவே வந்துட்டு திருமாவளவன் சாருடைய வீடியோ வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த வீடியோ பாருங்கள்.
தலைவர் வருவதை நுண்ணிப்பா பார்க்கறான். பார்த்துட்டு இந்த அம்மா கூட சைடில் ஒரு அம்மா தலைவருக்கு கையசிக்கிறாங்க. அப்படியே வண்டி, தலைவர் வண்டி மூவ் ஆகுது. மூவ் ஆனவுடனே இவன் பாருங்க அப்படியே போய் பொறுமையாக போகிறான் பாருங்க. ஆள் இல்லாத வண்டி, எந்த டிராஃபிக்குமே இல்லை. ஆனால் போய் வண்டி போய் நிறுத்திடுறான் பாருங்க. வண்டி நிறுத்திட்டு தலைவர் வண்டிக்கு முன்னால் நிறுத்தி வம்புக்கு இழுக்கிறான் பாருங்க. வம்புக்கு இழுத்துட்டு தலைவர் வண்டிக்கும் அவன் வண்டிக்கு பாருங்க கேப்பு, ரொம்ப கேப்பு. இங்க பாருங்க, காவல்துறை அதிகாரி என்னைக்குமே முன்னாடி இருப்பாங்க.
இது வந்து தெரியாமலாம் ஆகலை, தெரிஞ்சு தான் இருக்குது. அது திருமாவளவன் சார் வரதை பார்த்துட்டு தான் இவன் வந்துட்டு போயிருக்கிறான் ரோட்டில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்டில் தெரிவிங்க.